வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிறன்னு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு டே டூ கிளாஸ் போறதுக்கு முன்னாடி டே ஒன்ல என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு நாலு கொஸ்டின் நான் கேட்டுடுறேன். அதை நீங்க சரியா பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் டே டூ கிளாஸ்க்கு நம்ம போயிருவோம். கலை சொற்கள் பிறமொழி சொற்களை நம்ம ஒரு சீரிஸ் மாதிரி கொண்டு போறோம். டெய்லி நாற்பது சொற்கள்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் அந்த நாலு கொஸ்டின் கேட்டுறேன். ஓகே, ரெடியா கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தபால் அஞ்சல் இது ரெண்டுத்துல எது வந்து தூய தமிழ் சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. தபால் அஞ்சல் இது ரெண்டு சொற்கள்ல எது வந்து சரியான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தயார் ஏற்பாடு, ஓகே, அதாவது தயாரா இருக்கேன் இல்ல ஏற்பாடா இருக்கு அப்படின்னு சொல்லல, அது மாதிரி தயார் ஏற்பாடு இது ரெண்டுத்துல எது வந்து சரியான தமிழ் சொல்லுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின், அசல் மூலம். ஓகேவா, அசல் மூலம் இது ரெண்டுத்துல எது வந்து சரியான தமிழ் சொல்லுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா வியாபாரம் வாணிகம். ஓகேவா, இது ரெண்டுத்துல எது வந்து சரியான தமிழ் சொல்லுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கான எல்லாத்துக்குமான ஆன்சர் நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க இப்போ வீடியோ பார்த்து ரெடி. ஓகேவா, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் சொல் பாருங்க, நிருபர்னு இருக்கு. நிருபர்னா செய்தியாளர்னு அர்த்தம். ஓகேவா, அதாவது பிறமொழி சொல்லுக்கும் தமிழுக்குமான அது இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். என்னது நிருபர் அப்படின்னு என்னப்பா? செய்தியாளர்னு அர்த்தம். நிருபர்னா வந்து ஹிந்தில தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, ஹிந்தில நிருபர்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்ல வந்து தூய தமிழ்ல செய்தியாளர் தான் நம்ம சொல்றோம். ஓகேவா, இதுவே டிஃப்ரெண்டா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நமக்கு ஈஸி தான். தேசம்னா என்னப்பா? நாடு. ஓகேவா, தேசம்னா என்னது? நாடு. இது ரொம்ப ஈஸியானதுதான். வாசகர் அப்படின்னு என்னது? படிப்பவர். வாசகர்னா என்னது? படிப்பவர். இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். வாசகர்ன்றது தமிழ் கிடையாது, படிப்பவர்ன்றதான் தமிழ். அது கத்துவாங்க. விமர்சனம் அப்படின்னா திறனாய்வுன்னு சொல்லலாம். ஓகேவா, விமர்சனம் வச்சுட்டாங்க அப்படின்னா என்னது? திறனாய்வுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மதிப்பீடு இல்ல ஆராய்ந்து கூறுதல்னு சொல்லலாம். ஓகே, மூணு வந்து வரும். விமர்சனம்னா என்னது? திறனாய்வு, மதிப்பீடு, ஆராய்ந்து கூறுதல். இந்த மூணு அர்த்தமே எதுக்கு வந்துடும்? விமர்சனம்க்கு வந்துடும். விமர்சனம் வந்து தமிழ் கிடையாது. இதான் இது அந்த ரைட் ஹேண்ட் சைடு தான் தமிழ். நிறைய பேர் அதோ டவுட்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இது வந்து பிறமொழி சொற்கள், ஹிந்தி, வடமொழி சொற்கள், வேற ஏதாவது சொற்களா இருக்கும். இதுல இங்க ரைட் ஹேண்ட் சைடுல இது மட்டும் தான் தமிழ். ஓகேவா, இது மட்டும் தான் தமிழ். இது வேற ஏதாவது மொழி சொல், அது எது எது வந்தாலும் இருக்கலாம். மலையாளமா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம், வேற ஏதோ கூட இருக்கலாம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடுல. ஓகே, இது கிளியர் பண்ணி. அடுத்தது பத்திரிகை. பத்திரிகை என்னப்பா? இதழ்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம டெய்லி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எப்ப அந்த பத்திரிகை எடு அப்படிதானே சொல்றோம். ஆனா பத்திரிகைன்றது தமிழ் கிடையாது, இதழ் அப்படின்றதான் தமிழ் சொல். ஓகேவா, இப்ப அடுத்து பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அப்படின்னா விடுதலை. இது ஈஸி தான். ஓகேவா, சுதந்திரம்னா என்னது? விடுதலை. அடுத்து பாத்தீங்கன்னா ஆச்சரியம். ஆச்சரியம் என்னன்னா வியப்பு. இது நமக்கு இந்த ஆச்சரியமா இருக்கு, என்ன வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சோ ஆச்சரியம் என்னது? அதுக்கான சரியான தமிழ் சொல் வியப்பு. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, பரிவாரங்கள் அப்படின்னா வந்து உறவினர்கள். ஓகேவா, பரிவாரம்னா உறவினர்கள். அந்த பரிவாரத்தை கட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த சொந்தக்காரங்களை கூப்பிடுங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா, அந்த சொந்தக்காரங்களை கூப்பிடுங்க அந்த பரிவாரம் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் சைடு எல்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா, பரிவாரம்னா என்னது? உறவினர்கள். இதுவும் ரொம்ப ஈஸி தான். விஞ்ஞானம்னா அறிவியல். இது ரொம்ப ஈஸி. ஓகே, விஞ்ஞானம்னா என்னது? அறிவியல். அடுத்து இங்க வாங்க, வசூல் அப்படின்னா வந்து தண்டல்னு சொல்றாங்க, இது சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சேகரிப்புன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? தண்டல்னு சொல்லலாம், இல்ல சேகரிப்புன்னு சொல்லலாம், இல்ல தொகைன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? சோ வசூல்னா என்னப்பா நமக்கு தண்டல் அப்படின்னா சேகரிப்பு அப்படின்னா தொகை. இது மூணுத்துல எது சொன்னாலும் ஓகே தான். வசூல்ன்றது தமிழ் கிடையாது, இது கிளியர். சித்திரம் அப்படின்னா வந்து நமக்கு ஓவியம், இது நமக்கு தெரிஞ்சா சித்திரம்னா ஓவியம் சொல்லிட்டு தெரியும். ஜாமீன் அப்படின்னா வந்து பிணைன்னு சொல்றாங்க, பிணையம் இல்ல பிணைன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஜாமீன் பிணை, இதான் வந்து சரியான தமிழ் சொல்லு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சந்ததி. சந்ததினா வழி தோன்றல், அந்த சந்ததி வழி விடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா ஊர்ல, அந்த மாதிரிதான். சோ சந்ததினா என்னது? வழி தோன்றல். இது ரொம்ப ஈஸி தான். சோ அடுத்து பாருங்க, பிற சுரித்தல் அப்படின்னா வந்து வெளியிடுதல்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புதுசா இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிற சுரித்தல் அப்படின்னா என்னது? வெளியிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உத்தேசம் அப்படின்னா வந்து கருதுகைன்னு சொல்றாங்க. இதுவுமே டிஃப்ரெண்டா இருங்க, ரெண்டுமே டிஃப்ரெண்ட். உத்தேசம் என்னது? கருதுகைன்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? உத்தேசம் என்னது? கருதுகை. அடுத்து தீர்மானம் அப்படின்னா முடிவு, இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேவா? சோ தீர்மானம் என்னது? முடிவு, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து அபிவிருத்தி. ஓகேவா? அபிவிருத்தினா என்னது? மிகு வளர்ச்சின்னு சொல்றாங்க. மிக வளர்ச்சி இல்ல மிகு வளர்ச்சி நம்ம எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அபிவிருத்தினா என்னது? மிகு வளர்ச்சி. ஓகேவா? இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதெல்லாம் ஈஸி தான். வருடம்னா ஆண்டு. ஓகே, ஒவ்வொரு வருஷம்னு சொல்றல, ஒவ்வொரு வருஷம் கிடையாது, ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்றதா சரியான தமிழ் சொல்லு. ஒவ்வொரு மாதம், மாதம் கிடையாது, ஒவ்வொரு திங்கள். இந்த புக்ல கூட கொடுத்துருப்பாங்க, சூலை திங்கள் பதினைந்தாம் நாள் காமராஜர் ஐயா பிறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப திங்கள்னா எங்க என்னது? மாதம். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ அப்ப மாதம்னா என்னது? திங்கள். அதான் சரியான தமிழ் சொல்லு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கமலம் அப்படின்னா தாமரை. ஓகேவா? என்னது? கமலம்னா என்னது? தாமரை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விஷம், அதாவது விஷம்ன்றது இங்க விடம்னு கொடுத்துருக்காங்க. விடம்னா என்னது? நஞ்சு. இது நமக்கு தெரிஞ்சதுதான், ரொம்ப ஈஸி. ஓகேவா? சோ அடுத்தது டக்குன்னு பார்க்கலாமா? சக்கரம். சக்கரம் என்னது? உருளை அல்லது வட்டம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சக்கரம்னா என்னது? ஒண்ணு உருளையா இருக்கும், இல்ல வட்டம் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டுமே தமிழ் சொல் தான். இப்ப ரத்தம், ரத்தம் என்னது? குருதி. ரத்தம் என்னது? குருதி, அதான் சொல்றாங்க. சோ ரத்தம் அப்படின்னா குருதி தான் வந்து சரியான தமிழ் சொல்லு. அடுத்து அச்சன்னா வந்து தந்தை. இது நேற்று நம்ம பார்த்ததுதான். ஓகே, திரும்ப வச்சிருக்காங்க. அச்சன் என்னது? தந்தை. இது நமக்கு தெரிஞ்சதுதான். சோ விஞ்ஞானம்னா என்னது? நமக்கு அறிவுன்னு சொல்லி தெரியும். பரீட்சை அப்படின்னா நமக்கு தேர்வு. இது ரொம்ப ஈஸி தான். பரீட்சை என்னது? தேர்வு. லட்சியம் அப்படின்னா வந்து குறிக்கோள். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேவா? லட்சியம் என்னது? குறிக்கோள். அடுத்தது அதிபர் அப்படின்னா வந்து நமக்கு தலைவர்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம அதிபர் அதிபர் சொல்லி பழகிருப்போம், ஆனா அதிபர் கிடையாது. ஓகே, அதிபர்னா என்னது? தலைவர். பார்க்க வந்து ஈஸியா இருக்க மாதிரியே இருக்கும், ஆனா இதை ட்விஸ்டடு. ஓகேவா? அதிபரானது தலைவர். அடுத்து ஆச்சரியம் அப்படின்னா வியப்பு. என்னடா இவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இவ்வளவு வியப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. சோ ஆச்சரியம் அப்படின்னா என்னது? வியப்பு. சதம் அப்படின்னா வந்து நூறு. ஓகேவா? சதம்னா என்னது? நூறு. ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம். ஆரம்பமே தமிழ் இல்லையா? நம்ம இதெல்லாம் நிறைய வாட்டி பார்த்திருப்போம். ஆனா ஆரம்பம்ன்றது தமிழ் கிடையாதான், தொடக்கம் அப்படின்றத தமிழ். எனக்கே புதுசா இருக்கு. ஆரம்பமே தமிழே கிடையாதான்ப்பா, தொடக்கம் தான் தமிழா. ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அபாயம் அப்படின்னா வந்து இடர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அபாயம்னா என்னது? இடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேகம் அப்படின்னா வந்து மேனி அல்லது உடல் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? தேகம்னா என்னது? மேனி அல்லது உடல். இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்ப நெக்ஸ்ட் வாங்க. அடுத்தது சரித்திரம், சரித்திரம்னா வரலாறு. ஓகேவா? சரித்திரம் அப்படின்னா என்னது? வரலாறு, ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சத்தம் அப்படின்னா என்னது? ஒலி, இல்ல இரைச்சலா இருக்கு, இல்ல ஓசையா இருக்கு, சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல. சோ சத்தம்னா என்னது? ஓசை, ஒலி, இரைச்சல். பா என்னப்பா இது இவ்வளவு சத்தமா இரைச்சலா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி அது வந்து சொல்றாங்க. அடுத்தது ஆதி. இப்ப ஆதியே தமிழ் கிடையாது. ஆதினா வந்து தோற்றம்னா சரியான தமிழ் சொல்லலாம்ப்பா. நம்ம ஆதின்றதை பயன்படுத்துவோம். ஆதின்றது கரெக்டான தமிழ் கிடையாது, தோற்றம் அப்படின்றதா சரியான தமிழ் சொல். ஓகேவா? அடுத்து பாருங்க, உத்தரவு அப்படின்னா வந்து கட்டளை. உத்தரவுனானது கட்டளைன்னு சொல்றாங்க, இதான் சரியான தமிழ் சொல்லு. அடுத்து தினம் அப்படின்னா நாள். ஒவ்வொரு தினம் சொல்லல, அது தினம் பயன்படுத்தக்கூடாது, இனிமே நம்ம நாலு தான் சொல்லணும். ஓகேவா? தினம்னா தினம் கிடையாது, தமிழ் கிடையாது, நாள் அப்படின்றதான் சரியான தமிழ் சொல். ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் ரெண்டு ரெண்டு தான் இருக்கு. சந்தோஷம் அப்படின்னா ஆனந்தம். இது நமக்கு தெரிஞ்சதுதான். நம்ம சந்தோஷம்ன்றது டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சந்தோஷம்ன்றது தமிழ் கிடையாது, ஆனந்தம் அப்படின்றதான் சரியான தமிழ் சொல். இப்ப அடுத்து நல்ல ருசியா இருக்கே, பிரியாணி நல்லா ருசியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அந்த மாதிரி. ஸோ ருசி கிடையாது, சுவையா இருக்கு, பிரியாணி நல்லா சுவையா இருக்கே அப்படின்றத வச்சுக்கோ. ஓகேவா? ஸோ நீ பார்த்ததுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து தான் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். அந்த பத்து மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோஸ்ல நாற்பது சொல் போடுறோம் அப்படின்னா அதுல முப்பது நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு பத்து தான் டிஃப்ரெண்டா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா நோட்ல வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதை மட்டும் எழுதி ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகேவா? அதுவே போதும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ கலைச்சொற்கள். ஸோ டே டூ கலைச்சொற்கள் பார்த்துலாமா? ரெடியா? ஸோ டக்கு டக்குன்னு நான் சொல்லிட்டு போறேன், பார்த்துட்டே போகலாம். இன்னைக்கு வந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்டு பார்க்க போறோம். ஓகேவா? சயின்ஸ் சம்மந்தப்பட்டு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் துணையா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா பயாலஜி. ஓகேவா? பயாலஜினா வந்து உயிரியல், இதெல்லாம் தெரிஞ்சதுதான். கெமிஸ்ட்ரி அப்படின்னா வந்து வேதியியல். பிசிக்ஸ் அப்படின்னா வந்து இயற்பியல். இதெல்லாம் ரொம்ப பேசிக்ஸ் நமக்கு தெரிஞ்சதுதான். அடுத்து வாங்க ஆஸ்ட்ரானமி. ஆஸ்ட்ரானமினா வானியல். வானத்தை பத்தி பேசினா அது பேர் என்னதுப்பா? ஆஸ்ட்ரானமி. ஓகேவா? ஆஸ்ட்ரானமினா வானியல். ஜுவாலஜி அப்படின்னா வந்து புவியியல். ஓகேவா? ஜுவாலஜினா என்னது? புவியியல்னு சொல்லிட்டு அர்த்தம். மெட்ராலஜி அப்படின்னா வந்து வானிலை ஆய்வுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? மெட்ரோலஜி, மெட்ரோலஜி அப்படின்னா என்னது? வானிலை ஆய்வுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜுவாலஜி, ஜுவாலஜினா என்னது? விலங்கியல். ஜுவாலஜினா வந்து விலங்கியல், பாட்டினா வந்து தாவரவியல். இது எல்லாருமே நம்ம பேசிக்கா தெரிஞ்சுதான். ஜூல தான் இருக்கும், விலங்கு தானே இருக்கும், அதான் ஜுவாலஜி. பாட்டினா வந்து என்னது? தாவரம், தாவரவியல் சொல்றேன். எல்லாத்தையும் வியல் வியல் வியல்னு வந்துட்டே இருக்கும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜெனடிக்ஸ்னா என்னது? மரபியல். ஜெனடிக்ஸ்னா வந்து என்னது? மரபியல். எக்காலஜி, எக்காலஜினா வந்து நம்மளை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட், அப்ப சுற்றுச்சூழல்னு சொல்றல, சோ சுழலியல். ஓகேவா? சுழலியல்னு சொல்றாங்க. எக்காலஜினா என்னது? சுழலியல். சுற்றுச்சூழல், அப்ப சூழலியல் அப்படின்ற மாதிரி சூழலியல்னு சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. ஓகேவா? எக்காலஜினா என்னது? சூழலியல். முடிஞ்சு போச்சா? அடுத்து வாங்க. அடுத்து பயோ கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரினா வேதியியல்னு தெரியும். பயோன்னு உயிரி. ஸோ உயிரி வேதியியல்னு சொல்லுவாங்கல்ல, உயிர் வேதியியல்னு சொல்றோம். ஓகேவா? மைக்ரோ பயாலஜி, மைக்ரோனா என்னது? நுண்ணுயிர்னு சொல்லுவோம். ஸோ நுண்ணுயிரியல், எல்லாத்துலயும் அந்த இயல் இயல் போட்டுக்குவாங்க. ஓகேவா? மைக்ரோனா என்னது? நுண்ணுயிரி. நுண்ணுயிரி பிளஸ் இயல், நுண்ணுயிரியல், அவ்வளவுதான்.
அடுத்து பயோடெக்னாலஜி. டெக்னாலஜினா தொழில்நுட்பம், அது கூட ஈழ போட்டுருங்க, தொழில்நுட்பவியல். ஸோ பயோன்னு வந்தாலே உயிர்னு வந்துடும், அதான் உயிரி இல்லை உயிரின்னு வந்துடும். ஓகே, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது நியூரோ சயின்ஸ். நியூரோ சயின்ஸ் அப்படின்னா நரம்பியல். நியூரோனா அப்படியே நரம்பு, அந்த நரம்பு பத்தி பேசுவாங்க. ஓகே, என்னது நியூரோனானது நரம்புவியல்னு சொல்லிட்டு அர்த்தம். குவாண்டம் மெக்கானிக்ஸ். குவாண்டம் மெக்கானிக்ஸ்னா குவாண்டம் தான் இயற்கைவியல்ன்றாங்க. மெக்கானிக்ஸ் வந்து இயற்கைவியல். அது என்ன குவாண்டம்க்கு குவாண்டம்னே போட்டிருக்காங்க, சரியில்லையா இது? உம் இது பாத்தீங்கன்னா ஒழுங்கா தமிழாக்கம் பண்ணல, தமிழ் ஆசிரியர்கள் பார்த்து கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க, ஏன்னா வீடியோ பாருங்க. குவாண்டம்னா வந்து குவாண்டம்னே கொடுக்குறீங்க, மெக்கானிக்ஸுக்கு மட்டும் இயற்கைவியல்னு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஒரிஜினல் தமிழாக்கம் போல. ஓகேவா? அடுத்து ஆர்கானிக் இன்ஆர்கானிக். கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வேதியியல் வேதியியல், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆர்கானிக்னா கரிம வேதியியல், இன்ஆர்கானிக்னா கனிம வேதியியல், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு குட்டியா மறு வச்சு சுத்திட்டு போயிடலாம், இந்த பக்கத்தை இந்த பக்கம் வச்ச மாதிரி கரிம வேதியியல் கனிம வேதியியல், அவ்வளவுதான். அடுத்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர். ஆட்டம்னா என்னது? அணுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ ஸ்ட்ரக்சர்னா வந்து அமைப்பு. ஸோ அணு அமைப்பு. அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்னா என்னது? அணு அமைப்பு. முடிஞ்சு போச்சா? அடுத்து தெர்மோடைனமிக்ஸ். தெர்மல்னாலே வந்து அனல் மின் நிலையம்னு நம்ம சொல்லுவோம்ல, தெர்மல் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தெர்மல்னாலே அனலை பத்தி பேசுவாங்க, அதாவது வெப்பத்தை பத்தி பேசுவாங்க. ஸோ அப்போ தெர்மோடைனமிக்ஸ் அப்படின்னா வெப்ப இயக்கவியல். முடிஞ்சா? அடுத்து வாங்க, எலக்ட்ரோ மேக்னட்டிசம் அப்படின்னா மின் காந்தவியல். எலக்ட்ரானிக்னாலே நமக்கு மின்னுன்னு வந்துட போகுது. ஸோ காந்தகம்னா மேக்னெட்னு அர்த்தம். ஸோ காந்தகம்னா மேக்னெட்னு அர்த்தம். ஸோ அது கூட ஏ போட்டுருக்காங்க. ஸோ எலக்ட்ரோ மேக்னட்டிசம் என்னது? மின் காந்தவியல். படுத்துவாங்க, டக்கு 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 போச்சு. இப்போ அதான் அறிவியல் தொடர்பான கலைச்சொற்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். கிராவிட்டினாலே என்னது? புவி ஈர்ப்புன்னு அர்த்தம். ஸோ புவி ஈர்ப்பு விசை முடிஞ்சு போச்சா? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னானது புவி ஈர்ப்பு விசை. அடுத்து கைனடிக் எனர்ஜி, பொட்டன்ஷியல் எனர்ஜி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க. கைனடிக் எனர்ஜினா இயக்க ஆற்றல். ஒரு பொருள் நகர்ந்துகிட்டே இருந்ததுன்னா அது வந்து கைனடிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. பொட்டன்ஷியல்னா வந்து நிலையாற்றல். எந்த ஒரு நகராம ஒரே இடத்துல நிலையா இருந்துச்சுன்னா அது வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கைனடிக் எனர்ஜினா என்னது? இயக்க ஆற்றல். பொட்டன்ஷியல் எனர்ஜினா என்னது? நிலையான ஆற்றல், அதான் நிலை ஆற்றல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். எனர்ஜினா என்னது? ஒரு ஆற்றல். டிரான்ஸ்ஃபர்னா வந்து பரிமாற்றம், அவ்வளவுதான், முடிஞ்சு. ஓகேவா? எனர்ஜினா என்னது? ஆற்றல். டிரான்ஸ்ஃபர் என்னது? பரிமாற்றம். முடிஞ்சு போச்சா? இப்ப அடுத்தது வேவ் பார்ட்டிகல் டியூலிட்டி. ஓகேவா? அதாவது அலை துகள் இருமைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டூயல் சிம் அப்படின்னு சொல்ல. ஸோ டூயல், டூயல்னா ரெண்டுன்னு அர்த்தம். ஸோ டூயல்னா வந்து இருமைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேவ் பார்ட்டிகல்னா வேவ்னா வந்து அலை, வேவ்னா என்னது? அடை, கடல் அடை வேவ் மாதிரி வந்து சொல்லுவாங்கல்ல. ஸோ வேவ்னா வந்து அலைன்னு அர்த்தம். பார்ட்டிகல்னா துகள். ஒவ்வொன்றும் அப்படியே பாட் பாட்டா வச்சுக்காங்க. ஓகே, வேவ்னா அலை, பார்ட்டிகல்னா துகள், டூயல்னா ரெண்டு, அப்ப இருமை. முடிஞ்சு போச்சா? அத்துவாங்க டாப்லர் எஃபெக்ட். அதுக்கு டாப்லர் விளைவு, வெறும் எஃபெக்ட் மட்டும் மாத்திருக்காங்க. ஏன்னா அது வந்து அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு, ஆனா அந்த பேர் நம்ம அப்படிதான் பயன்படுத்துவோம். ஓகேவா? சோ டாப்லர் எஃபெக்ட் தான் டாப்லர் விளைவு. ஓகே, அது எதுவும் மொழியாக்கம் பண்ண முடியாது, கரெக்ட் தான். ஓகேவா? போட்டோ சிந்தசிஸ்னா ஒளிச்சேர்க்கைங்க. போட்டோ சிந்தசிஸ்னா ஒளிச்சேர்க்கை நமக்கே தெரிஞ்சதுதான். அடுத்து செல்லுலர் ரெஸ்பிரேஷன். செல்லுலர் ரெஸ் ரெஸ்பிரேஷனாலே அந்த என்ன சொல்றது, சுவாசம் சம்மந்தப்பட்டது. அந்த ஆக்சிஜன் உள்ள உள்ள வாங்கி கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது நம்ம சொல்லுவோம்ல, அதான். ஸோ செல்லுலர் ரெஸ்பிரேஷன் அப்படின்னா உயிரணு சுவாசம்னு அர்த்தம். ஓகேவா? உயிரணு சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது மைட்டோசிஸ், மியோசிஸ். ஓகே, ரெண்டு ஜோடியா பேரா பாத்துருங்க. மைட்டோசிஸ்னா மைட்டோசிஸ்னா தான் கொடுத்துருக்காங்க, எந்த மாற்று எந்த சேஞ்சஸுமே கிடையாது. மியோசிஸ் அப்படின்னா ஒடு கற்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மியோசிஸ்னா என்னது? ஒடு கற்பிரிவுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? மியோட்டிசிஸ்க்கு மியோட்டிசிஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்க, ஆனா மியோசிஸ்க்கு ஒடு கற்பிரிவுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மிட்டோசிஸ், மியோசிஸ் அந்த சின்ன அந்த இதுதான் மாற்றம் இருக்கு, அதை பார்த்து வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து வாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, நேச்சுரல் செலெக்ஷன். நேச்சுரல்னா இயற்கை, செலெக்ஷன்னா வந்து தேர்வு, செலக்ட் பண்ணி எடுங்க, தேர்வு பண்ணி எடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ நேச்சுரல்னா இயற்கை, செலெக்ஷன்னா தேர்வு. முடிஞ்சு போச்சா? அடுத்து வாங்க, எவால்யூஷன்னா பரிணாமம். எப்படி எவால்யூஷன் ஆயிடுன்னு சொல்லுவாங்க, எப்படி பரிணாம வளர்ச்சி ஆயிடுன்னு சொல்லுவாங்களோ அதான். ஓகே, எவால்யூஷன் ஆனது பரிணாமம். அடுத்தது ஈகோ சிஸ்டம். ஈகோனா என்னது? என்விரான்மெண்ட், நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல் அர்த்தம். அதுதான் ஈகோ சிஸ்டம். சிஸ்டம்னா அமைப்பு, ஈகோனா வந்து சுற்றுச்சூழல் அமைப்பு. முடிஞ்சு போச்சா? நெக்ஸ்ட் வாங்க. ஓ, ஈகோ சிஸ்டமே திரும்ப கொடுத்துருக்காங்க, டைப்பிங் மிஸ்டேக் மன்னிக்கவும். இது போல எக்ஸ்ட்ரா நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை சேர்த்து போட்டுருவோம். ஓகேவா? டைப்பிங் மிஸ்டேக் மன்னிச்சிருக்கேன். அடுத்து ஃபுட் செயின் அப்படின்னா வந்து உணவு சங்கிலி. ஓகேவா? என்னது ஃபுட் செயின்னா உணவு சங்கிலி நமக்கு தெரிஞ்சுதான். ஜெனட்டிக் இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்னா பொறியியல்னு தெரியும், ஜெனடிக்ஸ்னா மரபியல். முடிஞ்சா? இப்போ நெக்ஸ்ட் வாங்க, குளோனிங்னா குளோனிங் தான். என்னது? குளோனிங்னா குளோனிங் தான். அடுத்து பயோடைவர்சிட்டினா பல்லுயிர்னு அர்த்தம். என்னது? பயோடைவர்சிட்டினா என்னது? பல்லுயிர்னு அர்த்தம். அடுத்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னா பருவநிலை மாற்றம். கிளைமேட் சேஞ்ச் என்னது? பருவநிலை மாற்றம். லாஸ்ட் ஒன்னே வந்தா இருக்கு, குளோபல் வார்மிங்னா உலக வெப்பமயமாதல். குளோபல்னா வந்து உலகம், வார்மிங்னா வந்து வெப்பமயமாதல் அர்த்தம். ஸோ உலக வெப்பமயமாதல். இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நேத்து நம்ம பார்த்திருப்போம் என்னது கலை சொற்கள்ல கிளைமேட்னா என்ன, வெதர்னா என்ன சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? நேற்று கலை சொற்கள்ல நான் அது திரும்ப நான் சொல்லியிருப்பேன், கிளைமேட்டுக்கும் வெதருக்கும் சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். கிளைமேட்னா என்ன, வெதர்னா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு டே த்ரீ வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.